بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு தொழுகை. இந்த உலகத்தில் முஸ்லிமாக ஒருவன் வாழ்கின்றான் என்று சொன்னால் அவன் வாழ்வில் தொழுகை என்ற வணக்கம் பிரதானமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்கள் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாகும். இந்த வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்றாங்க பாருங்க, ஈமான் கொண்டவர்கள் தொழுகையாக வேண்டும். அதுவும் அதற்கான குறிப்பிட்ட நேரத்திலே தொழுகையாக வேண்டும். ஆனாலும் நம் வாழ்வில் தொழுகை என்ற இந்த வணக்கம் எந்த நிலையில் இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் பாருங்க, நம்மளுக்கு நான் முஸ்லிம் இருக்காங்களே, அவங்களுக்கு நம்மளுக்குள்ள வேறுபாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை மறுப்பாளர்களுக்கு உள்ள வேறுபாடு தொழுகை விடுவதாகும். அப்ப நம்ம தொழுதா நம்ம முஸ்லிமே இல்லைன்னு இந்த ஹதீஸ் மூலம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. மேலும் மறுமை நாளில் முதலில் கேட்கக்கூடிய கேள்வி தொழுகையை பற்றிதான். அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? வாழ்க்கையில தொழுதால்தான் பதில் சொல்ல முடியும், இல்லைன்னா கஷ்டம்தான். அல்லாஹ் தொழுகிறவர்களுக்கு சக்கர் என்ற நரகத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட கொடுமையான நரகத்தில் இருக்க வேண்டுமா, அல்லது எந்த கண்ணும் பார்க்க முடியாத, எந்த காதும் கேட்க முடியாத, எந்த உள்ளமும் சிந்திக்க முடியாத சொர்க்கத்தில் இருக்க வேண்டுமா என்பதை நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வாழ்கின்ற வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக வாழ வேண்டும். அதுக்கு முதல்ல நாம தொழுக வேண்டும். தொழுகை பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு நம்ம கண்டுக்காம போய்கிட்டே இருப்போம். இனி வரும் காலங்களில் தொழுகை விடாமல் தொழுகை நிய்யத்து வைங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த தொழுகை மூலம் நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.